வணக்கம் Strength India Movement நண்பர்களே. மது அருந்துதல் உடம்புக்கு கேடு நம்ம எல்லாருக்கும் தெரியும். குடிப்பழக்கம் பல நோய்களை நம்ம உடம்புல காஸ் பண்ணுது நமக்கு தெரியும். Heart problem, kidney problem, liver problem, psychological problems, இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஒரு ரொம்ப நமக்கு ஷாக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கேன்சர், புற்றுநோய் உண்டாக்குறதுக்கு மது ஒரு ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க, கிளைஃபோசேட் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பூச்சிக்கொல்லி மருந்து, அது வந்து எந்த விதமான மதுவாக இருந்தாலும் அதில் வந்து அந்த ட்ரேசஸ் இருக்கிறதாகவும், அது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முக்கியமாக புற்றுநோய் உண்டு பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குன்றதுக்கு நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசி பதினஞ்சு வருஷத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா புற்றுநோயோட அளவு பத்து புற்றுநோய் வர இடத்துல இப்போ நூறு புற்றுநோய் வருதுங்களாம். யோசிச்சு பாருங்கள். ஸோ மது நம்ம விடுறதுக்கு, மது அடிமையாகாமல் இருக்கிறதுக்கு எல்லா காரணங்களோட முக்கிய காரணம் இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் புற்றுநோய் வருன்ற ஒரு முக்கிய காரணம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக நம்ம மதுக்கு அடிமையாக மாட்டோம் நண்பர்களே. தயவுசெய்து மதுவுக்கு அடிமையாக வேண்டாம், புற்றுநோய்க்கு நம்ம பலியாக வேண்டாம், என்னோட ஒரு ரிக்வெஸ்ட். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினச்சேன். ஏன்னா எல்லாருமே என்னென்னமோ நினைக்கிறாங்க, கேன்சருக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க, சிகரெட் பிடிச்சா வரும்னு, மது அருந்தனா வராதுன்னு சொல்லி ஒரு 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 குரூப் ஆஃப் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் நம்ம மனசை மாற்றிக்கணும், எண்ணங்களை மாற்றிக்கணும், குடிப்பழக்கத்தை விடுறதுக்கான ஸ்டெப்ஸ் நம்ம எடுக்கணும். தயவுசெய்து குடிப்பழக்கத்துக்கு நம்ம அடிமையாக வேண்டாம், புற்றுநோய்க்கு பலியாக வேண்டாம் நண்பர்களே. நன்றி.